கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மீனின் வயிற்றில் யோனாவுக்கு பாடம். யோனா ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கப்பல் தலைவன் அவரிடம் வந்து, என்ன இது, இப்படி தூங்கிக் கொண்டிருக்கிறாயே, எழுந்திரு, நீயும் உன் தெய்வத்தை நோக்கி வேண்டிக்கொள், ஒருவேளை அந்த தெய்வமாவது நம்மை காப்பாற்றலாம், நாம் அழிந்து போகாதிருப்போம் என்றான். அருள் புரியும் போது அள்ளி வழங்கும் கடவுள் நாம் தவறு செய்யும் போது நம்மை தண்டிக்க அவர் தயங்கி நிற்கிறார். ஒவ்வொருவருக்கும் அவர் கற்றுத்தரும் பாடம் சிறப்பானதாகும். அப்படி இறைவன் யோனாவிற்கு காட்டிய பாடம் சிறப்பானது. மூன்று நாட்கள் மீனின் வயிற்றில் யோனா பாடம் கற்றார். அந்த நாட்களிலே கடவுளின் கட்டளைகளை கை கொள்ளாமல் அநியாயம் மனிதர்களிடையே பெருகும்போது அவர்களுக்கு அதை உணர்த்தவும் அவர்களை கடவுளின் பக்கம் வழிநடத்தவும் இறைவன் யோனாவை பயன்படுத்தினார். நினிவே என்னும் நகரில் மக்களின் பாவம் அதிகமாகி தேவ சமூகத்தை எட்டியது. எனவே இறைவன் யோனாவிடம், நீ புறப்பட்டு நினிவே நகருக்கு போய் அதற்கு அழிவு வரப்போகிறது என்று அறிவி என்றார். யோனாவோ ஆண்டவரிடமிருந்து தப்பியோட எண்ணி தர்சீசுக்கு கப்பலில் புறப்பட்டார். ஆண்டவர் கடலில் கடும் காற்று வீசும்படி செய்தார். பெரும் கொந்தளிப்பு உண்டானது. கப்பல் உடைந்து போகும் நிலையில் இருந்தது. எனவே கப்பலில் இருந்தவர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் தெய்வத்தை நோக்கி மன்றாடினர். கப்பலில் இருந்த சரக்குகளை எல்லாம் கடலில் தூக்கி எறிந்தார்கள். கப்பல் தலைவன் யோனாவிடம் வந்து, இப்படி தூங்கிக் கொண்டிருக்கிறாயே, எழுந்திரு, நீயும் உன் தெய்வத்தை நோக்கி மன்றாடு, ஒருவேளை அந்த தெய்வமாவது நம்மை காப்பாற்றலாம் என்றார். இந்த தீங்கு யாரால் நேர்ந்தது என்று சீட்டு போட்டு பார்த்தனர். சீட்டு யோனாவின் பெயருக்கு வந்தது. யோனா அவர்களிடம், நீங்கள் என்னை தூக்கி கடலில் எறிந்து விடுங்கள், நீங்கள் பிழைத்துக் கொள்வீர்கள் என்றார். யோனாவை எடுத்து கடலிலே போட்டார்கள். ஆண்டவர் ஏற்பாடு செய்திருந்த பெரிய மீன் வந்து யோனாவை விழுங்கியது. யோனா மூன்று நாள் அல்லும் பகலும் மீனின் வயிற்றில் இருந்தார். யோனா ஆண்டவரிடம் மன்றாடினார். மீன் யோனாவை கரையிலே கக்கியது. யோனா எழுந்து நினிவேக்கு சென்று, நீங்கள் மனம் திரும்பாவிட்டால் இன்னும் நாற்பது நாட்களில் நினிவே அழிக்கப்படும் என்று அறிவித்தார்.
பெரியோர் முதல் சிறியோர் வரை அனைவரும் சாக்கு உடை உடுத்தி நோன்பிருந்து மன்றாடினர். கடவுள் அவர்களின் மனமாற்றத்தை பார்த்து அவர்களுக்கு தண்டனையிலிருந்து தப்புவித்தார். யோனாவின் திகில் நிறைந்த பயணம் மூன்று நாட்கள் மீனின் வயிற்றில். எவ்வளவு செல்வம் வைத்திருந்தாலும் கிட்டாத ஒரு தேவனின் திட்டம். கடவுள் மனித குலத்தின் மீது வைத்த அன்பு அளவிட முடியாதது. அன்பு இறைவா, நாங்களும் உம் கட்டளைகளை பின்பற்றி உமக்கு சாட்சியாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.